இன்னைக்கு நம்ம ஆன்லைன்ல புதிய ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்க போறோம். நீங்க வீட்ல இருந்தே ஈஸியா அப்ளை பண்ணிக்கலாம். E-Sevai மையத்துக்கு போகவே தேவையில்ல. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பயனுள்ளதா இருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முதல்ல tnpds.gov.in type பண்ணி அந்த வெப்சைட்டுக்கு போங்க. இதுதான் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, தமிழ்நாடு அரசோட அபிஷியல் வெப்சைட். அங்க ரைட் சைடுல புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுமே புதிய மின்னணு ரேஷன் கார்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓபன் ஆகும். இங்க முதல்ல ஃபேமிலி ஹெட் நேம்னு இருக்கும். ரேஷன் கார்டுல யார ஹெட்டா போட போறீங்களோ அவரோட பெயரை இங்கிலீஷ்ல என்டர் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஆப்ஷன்ல அதே பெயரை தமிழ்லயும் என்டர் பண்ணுங்க. அடுத்தது அவரோட ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேம், இதையும் இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் சரியா என்டர் பண்ணிடுங்க. அதுக்கு பிறகு அட்ரஸ் லைன் 1ல உங்களோட தெரு பெயரை இங்கிலீஷ்ல எழுதுங்க. பக்கத்துல தமிழ்லயும் எழுதுங்க. கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணினா அட்ரஸ் லைன் 2 வரும். அங்க உங்களோட ஊர் அல்லது கிராம பெயரை இங்கிலீஷ்லவும் தமிழ்லவும் என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடுல உங்களோட போட்டோ அப்லோட் பண்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த போட்டோ தான் ரேஷன் கார்டுல வரும். அதனால கிளியரான போட்டோவா அப்லோட் பண்ணுங்க. இத முடிச்சதும் கீழே உங்களோட மாவட்டம், வட்டம், கிராமம்னு ஒவ்வொன்னா செலக்ட் பண்ணிடுங்க. இவ்ளோதான். இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணினா ஆன்லைன்ல புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிடலாம். கீழே உங்களோட பின் கோடை என்டர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரையும் சரியா என்டர் பண்ணிடுங்க. இதெல்லாம் முடிச்சதும் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்க. இந்த மொபைல் நம்பர் தான் உங்க ரேஷன் கார்டுக்கு லிங்க் ஆகுற நம்பர். அதனால கரெக்டா கொடுக்க ரொம்ப முக்கியம். தவறா கொடுத்தீங்கன்னா பின்னாடி சர்வீஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக கீழே போனீங்கன்னா உறுப்பினர்கள் விவரம்னு ஒரு செக்ஷன் வரும். இங்க உங்க வீட்ல இருக்கிற எல்லாரையும் ஆட் பண்ணணும். ரைட் சைடுல உறுப்பினரை சேர்க்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. முதல்ல கண்டிப்பா குடும்ப தலைவரையே தான் சேர்க்கணும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா மேல நீங்க ஏற்கனவே ஃபில் பண்ண குடும்ப தலைவரோட டீடைல்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும். மீதி இருக்கிற விவரங்களை மட்டும் நீங்க ஃபில் பண்ணிடுங்க. பெயர் இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் வந்திருக்கும். அதுக்கப்புறம் அவரோட பிறந்த தேதி, பாலினம், தேசிய இனம் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுங்க. உறவு முறைன்னு பாத்தீங்கன்னா அது பை டிஃபால்ட்டா குடும்ப தலைவர்னு எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அவரோட தொழில் என்னன்னு செலக்ட் பண்ணிட்டு மாத வருமானம் எவ்வளவுன்னு என்டர் பண்ணிடுங்க. இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உறுப்பினரை சேர்க்கும்போது முதல்ல குடும்ப தலைவரே தான் சேர்க்கணும். வாக்காளர் அடையாள அட்டை இருந்தா டீடைல் சேர்க்கலாம், இல்லனா ஸ்கிப் பண்ணலாம். மாற்றுத்திறனாளி இருந்தா ஆம் அல்லது இல்லைன்னு செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவர்களுக்கான வகை என்னன்னு செலக்ட் பண்ணிடுங்க. ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருந்தா அதையும் அப்லோட் பண்ணலாம். கீழே பாத்தீங்கன்னா மற்ற ஆவணங்கள்னு இருக்கும். அங்க அவரோட ஆதார் அட்டையை செலக்ட் பண்ணுங்க. ஆதார் அட்டையின் PDF upload பண்ணிட்டு பதிவேற்றுன்னு கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆதார் நம்பரையும் சரியா என்டர் பண்ணிடுங்க. பதிவேற்று பட்டனை கிளிக் பண்ணினா ஆதார் டாக்குமெண்ட் சக்சஸ்ஃபுல்லா அப்லோட் ஆயிடும். நீங்க ஒரு முறை பதிவேற்று கொடுத்ததுக்கு அப்புறம் இங்க ஒரு விஷயம் காட்டுவாங்க. அப்லோட் பண்ற PDF 1 MBக்குள்ள இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க அப்லோட் பண்ற ஆதார் கார்டு PDF 1 MBக்குள்ள இருக்கிற மாதிரி பார்த்து அப்லோட் பண்ணுங்க.
பதிவேற்று கொடுத்ததும் கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்துட்டா அப்லோட் சரியா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கீழே ஆதார் நம்பரை சரியா என்டர் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா உறுப்பினர் விவரம் சேமின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணினா அந்த உறுப்பினர் ஆட் ஆயிடுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல குடும்ப தலைவரைய ஆட் பண்ணிட்டோம். குடும்ப தலைவர் தான் எப்போதும் ஃபர்ஸ்ட் ஆட் ஆகணும். அடுத்ததாக உங்களோட குடும்ப உறுப்பினர்ல யார் யாரை சேர்க்கணுமோ அவங்க எல்லாரையும் இதே மாதிரி ஒவ்வொருத்தரா ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அவரோட பெயர் இங்கிலீஷ்ல, பெயர் தமிழ்ல, பிறந்த தேதி, பாலினம், தேசிய இனம், குடும்ப தலைவரோட உறவு முறைன்னு எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு குடும்ப தலைவர் ஒய்ஃபா இருந்தா அடுத்ததாக அவரோட கணவரை ஆட் பண்ணிடுங்க. கணவரோட தொழில் என்னன்னு செலக்ட் பண்ணிட்டு மாத வருமானம் எவ்வளவுன்னு என்டர் பண்ணிடுங்க. வாக்காளர் அடையாள அட்டை இருந்தா டீடைல் சேர்க்கலாம், இல்லன்னா விட்டுடலாம். இது மேண்டேட்டரி இல்ல. அந்த உறுப்பினர் மாற்றுத்திறனாளியா இருந்தா ஆம்னு செலக்ட் பண்ணி அவங்களோட வகையையும் சம்பந்தப்பட்ட ஆவணங்களையும் அப்லோட் பண்ணலாம். அப்படி இல்லனா இல்லைன்னு செலக்ட் பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். கீழே பாத்தீங்கன்னா அந்த உறுப்பினருக்கான ஆதார் அட்டை அப்லோட் பண்ற ஆப்ஷன் இருக்கும். ஆதார் அட்டைன்னு செலக்ட் பண்ணுங்க. அவரோட ஆதார் PDF upload பண்ணிடுங்க. இங்கேயும் அந்த PDF 1 MB-க்குள்ள இருக்கணும். பதிவேற்று கொடுத்ததும் கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் கீழே அவரோட ஆதார் நம்பரை என்டர் பண்ணிட்டு மீண்டும் கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்க. கடைசியாக உறுப்பினர் விவரம் சேமின்னு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினா அந்த குடும்ப உறுப்பினரும் வெற்றிகரமாக ஆட் ஆகிடுவாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா நம்ம அவரோட கணவரையும் ஆட் பண்ணிட்டோம். இன்னும் யார் யார் குடும்ப உறுப்பினர்களை சேர்க்கணுமோ அவங்க எல்லாரையும் இதே மாதிரி ஒவ்வொருத்தரா சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் அவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே இங்க ஸ்கிரீன்ல காட்டும். நீங்க சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணுங்க. கீழே வந்ததும் அட்டை தேர்வுன்னு ஒரு முக்கியமான செக்ஷன் வரும். இதுதான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ற இடம். அதனால கவனமா கேளுங்க. இங்க பண்டகமில்லா அட்டை, அரிசி அட்டை, சர்க்கரை அட்டைன்னு பல வகை அட்டைகள் இருக்கும். உங்களுக்கு எந்த அட்டை வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். பொதுவா எல்லாருக்கும் அரிசி அட்டை தான் பொருத்தமானது. அதனால நானும் அரிசி அட்டையை செலக்ட் பண்றேன். அதுக்கப்புறம் குடியிருப்பு சான்றுன்னு ஒரு முக்கியமான இடம் வரும். இங்க ஆதார் அட்டை, மின்சார கட்டணம், பாஸ்போர்ட், எரிவாயு நுகர்வோர் அட்டைன்னு பல ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. இங்க நீங்க ஆதார் அட்டைன்னு செலக்ட் பண்ணுங்க. இந்த இடத்துல தான் நிறைய பேர் குழப்பம் அடைஞ்சு தப்பா பண்றாங்க. ஏன்னா இங்க ஒரே ஒரு ஃபைல் தான் அப்லோட் பண்ண முடியும். அதனால என்ன பண்ணணும்னா ஒரே PDF ஃபைல்ல உங்களோட ஆதார் அட்டை, குடும்ப தலைவரோட ஆதார் அட்டை, எரிவாயு சிலிண்டர் புக் அல்லது கன்சியூமர் கார்டு, தேவைப்பட்டா பாஸ்புக் மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சேர்த்து வச்சு ஒரே ஃபைலா ரெடி பண்ணிக்கங்க. இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஆதார் அட்டையில இருக்கிற அட்ரஸும் எரிவாயு சிலிண்டர் புக் பண்ண அட்ரஸும் ஒரே மாதிரியா இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களோட ரேஷன் கார்டு அப்ரூவ் ஆகாது. இப்போ பெரும்பாலான இடத்துல சிலிண்டர் மேண்டேட்டரி ஆகிட்டாங்க. அதாவது உங்க பேர்ல சிலிண்டர் இருந்தா மட்டும்தான் ரேஷன் கார்டு தருவாங்க. அதனால எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஒரே PDF ஃபைல்ல சேவ் பண்ணி அந்த ஃபைல் 1 MB-க்குள்ள இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க. அப்புறம் சூஸ் ஃபைல்னு சொல்லி அந்த ஒரே PDF ஃபைலை செலக்ட் பண்ணி இங்க அப்லோட் பண்ணிடுங்க. இங்க ஒரே ஒரு ஃபைல் தான் அப்லோட் பண்ண முடியும். அதனால எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஒரே ஃபைல்ல வைக்கணும். இதுதான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ற இடம். அதனால கவனமா பண்ணுங்க.
அப்லோட் பண்ணி பதிவேற்று கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட் சரியாக அப்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா எரிவாயு இணைப்பு பற்றிய விவரங்கள்னு ஒரு செக்ஷன் வரும். அங்க அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணுங்க. அடுத்ததாக இணைப்பு பதிவு செய்யப்பட்ட நபரின் பெயர்னு வரும். உங்க எரிவாயு யாரோட பேர்ல புக் பண்ணிருக்கீங்களோ அவங்களோட பெயரை செலக்ட் பண்ணிடுங்க. ஒரே வீட்ல 2-3 எரிவாயு இணைப்புகள் இருந்தா அவங்க பெயர்களும் ரைட் சைடுல காட்டும். வேணும்னா அந்த இரண்டாவது இணைப்பையும் செலக்ட் பண்ணலாம், இல்லனா அப்படியே விட்டுடலாம், அது பிரச்சனை இல்ல. அதுக்கப்புறம் எரிவாயு நிறுவனம்னு ஒரு ஆப்ஷன் வரும். உங்க சிலிண்டர் எந்த நிறுவனத்துல இருக்கோ, உதாரணத்துக்கு HP, BP, IOC மாதிரி, அது செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்தா LPG நுகர்வோர் எண்னு ஒரு இடம் இருக்கும். இந்த நம்பர் உங்களுக்கு சிலிண்டர் புக் பண்ணும்போது கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பரை சரியா என்டர் பண்ணிடுங்க. அடுத்ததாக எரிவாயு ஏஜென்சி பெயர்னு வரும். உங்களுக்கு எந்த ஏஜென்சி சிலிண்டர் சப்ளை பண்ணுதோ அந்த ஏஜென்சியோட பெயரை இங்க என்டர் பண்ணுங்க. உதாரணத்துக்கு மாதவா ஏஜென்சின்னு இருந்தா அதே மாதிரி டைப் பண்ணிடுங்க. இதெல்லாம் முடிச்சதும் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்க. அங்க சிலிண்டர் எண்ணிக்கைன்னு இருக்கும். நீங்க எத்தனை சிலிண்டர் வைத்திருக்கீங்கன்னு செலக்ட் பண்ணணும். நான் இங்க ஒரு சிலிண்டர் வைத்திருக்கேன், அதனால 1ன்னு செலக்ட் பண்றேன். அதுக்கப்புறம் உறுதிப்படுத்துதல்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை செலக்ட் பண்ணிட்டு கீழே இருக்கிற பதிவு செய்ய கிளிக் பண்ணுங்க. பதிவு செய்ய கொடுத்ததும் மீண்டும் ஒரு உறுதி செய்ன்னு வரும். அதையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு முறை உறுதி செய் கொடுத்துட்டீங்கன்னா இதுதான் ஃபைனல் ஸ்டெப். உடனே மின்னணு அட்டை விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு ஒரு மெசேஜ் வரும். அதுக்கு கீழே உங்களுக்கான குறிப்பு எண் கிடைக்கும். இந்த குறிப்பெண்ணை கண்டிப்பா காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இது பின்னாடி ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் முகப்பு பக்கத்துக்கு போங்க. ரைட் சைடுல மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அங்க இந்த குறிப்பு எண்ணை என்டர் பண்ணி பதிவு செய்யு கொடுத்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் இப்போ எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு ஈஸியா பாத்துக்கலாம். இங்க பதிவு செய்யு கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் இப்போ எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு முழுசா காட்டும். இப்ப நான் ஒரு உதாரணம் காட்டுறேன். நீங்க குறிப்பு எண் கொடுத்து பதிவு செய் கொடுத்தீங்கன்னா முதல்ல விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டதுன்னு வரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆவண சரிபார்ப்பு. இதுல நீங்க அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் துறை சரிபார்ப்பு வரும். இது முடிஞ்சதும் கடைசியில தாலுகா வழங்கல் அதிகாரி ஒப்புதல்னு ஒரு ஸ்டேஜ் வரும். இந்த 4 ஸ்டேஜும் கம்ப்ளீட் ஆனாதான் உங்களுக்கான ரேஷன் கார்டு அப்ரூவ் ஆகும். அப்புறம் தான் கார்டு உங்க வீட்டுக்கு வரும். ரைட் சைடுல பாத்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ண அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கண்டிப்பா டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது பின்னாடி ரொம்ப யூஸ் ஆகும். நீங்க பிரிண்ட் அல்லது டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களோட எல்லா டீடைல்ஸும் இங்க காட்டும். இதை PDF save பண்ணிக்கலாம், இல்லனா பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்ல ஒரு ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கலாம். ஏன்னா இதுதான் நீங்க அப்ளை பண்ணினதுக்கான ஆதாரம். இப்போ இன்னொரு உதாரணம் காட்டுறேன். இங்க பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ல ஆவண சரிபார்ப்பு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதாவது உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டாங்க. அடுத்த ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா துறை சரிபார்ப்புக்காக வெயிட்டிங்னு காட்டும். இது முடிஞ்சதும் அடுத்ததாக தாலுகா லெவல்ல யார் அதிகாரி சரிபார்ப்பு பண்ணுனாங்கன்னு அந்த டீடைல்ஸும் இங்க வரும். இப்போ இன்னொரு நம்பர்ல பாத்தீங்கன்னா எல்லா 4 ஸ்டேஜும் அப்ரூவ் ஆயிடுச்சு. விண்ணப்பம் பதிவு, ஆவண சரிபார்ப்பு, துறை சரிபார்ப்பு, தாலுகா ஒப்புதல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டேட்டஸ் அட்டை அச்சிடுதல் செயல்முறையில் உள்ளதுன்னு காட்டும். அதுக்கு கீழே உங்களோட மாவட்டம், ரேஷன் கடை பெயர், கடைக்காரர் பெயர், கைபேசி நம்பர் எல்லாமே காட்டும். நீங்க வேண்டும்னா அவங்களுக்கு நேரடியாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் இந்த கான்டாக்ட் டீடைல்ஸை பார்க்க ரைட் சைடுல தொடர்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. உங்களோட அப்ளிகேஷன் இன்னும் அப்ரூவ் ஆகலன்னா அங்க உங்க மாவட்டத்துக்கான ரேஷன் கார்டு சம்பந்தப்பட்ட அலுவலக நம்பர் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, ஏன் இன்னும் அப்ரூவ் ஆகலன்னு நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களும் கிடைக்கும். அலுவலக address, phone number, mail ID, குறிப்பிட்ட இடத்துக்கான மெயில் ஐடி எல்லாமே இங்க தெளிவா கொடுத்திருப்பாங்க. இதை பயன்படுத்தி நீங்க உங்களோட அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்னு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். வேண்டும்னா நீங்க நேரடியாக கால் பண்ணியும் விசாரிக்கலாம். உங்களோட அப்ளிகேஷன் என்ன ஸ்டேஜ்ல இருக்கு, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு எல்லாமே கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவுதான் மக்களே, வீட்ல இருந்தே ஆன்லைன்ல ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு முழுசா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி முக்கியமான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவோட சீக்கிரம் திரும்ப சந்திப்போம். Until then, good bye, Jai Hind.